அட என்னப்பா இது, ஒரே மாசத்துல தங்க விலை இவ்வளோ எகிரி போச்சு. இதே மாதிரி போனா ஒரு பவுன் தங்கம் 1,00,000 ரூபா வரைக்கும் வந்துரும் போல. இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இப்ப தங்க விலை வந்து ஏறிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இதுக்கு முன்னாடி தங்க விலை அப்பப்ப ஏறினா கூட கொஞ்சம் ஸ்டேபிளா ஒரு கிராம் வந்து 6300 அந்த ரேஞ்சில் வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப ஒரு மாசமாவே வந்து பாத்தீங்கன்னா தங்க விலை வந்து பயங்கரமா ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க. இதனால ஒரு கிராம் தங்கமே இப்ப 7100 ரூபா வரைக்கும் வந்துருச்சு. இதே மாதிரி போச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு கிராம் வந்து 10,000 ரூபா வரைக்கும் வந்துரும் போலங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரே மாசத்துலயே தங்கம் வந்து இவ்வளோ ஃபாஸ்டா வந்து விலை ஏறி போயிருச்சு. இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே இவ்வளோ தூரம் வந்து ஃபாஸ்டா ரேட் ஏறதுக்கு காரணம் என்னப்பா? ஏன்னா இதுக்கு முன்னாடி தங்க விலை ஏறும், 100-200 ரூபா வந்து ஏறும். இந்த தடவை என்ன இவ்வளோ தூரம் வந்து ஏறிடுச்சு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் பல பேர் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா சைனா தாங்க. ஏன்னா சைனால வந்து எக்கனாமி ரொம்ப டவுன் ஆனவுடனே அங்க உள்ள பேங்க்ஸ்லாம் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கோல்டை வந்து பல்க் பல்கா வந்து வாங்கி வைக்க வந்து ஆரம்பிச்சிருச்சாங்க. இதனால தங்கத்தோட டிமாண்ட் வந்து முத இருந்ததை விட இப்போ ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால டிமாண்ட் அதிகமானவுடனே ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா ரேட்டும் அதிகமாக வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது ஒரு காரணம். இப்ப சைனால தான் இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க வந்து எலெக்ஷன் கிட்ட நெருங்குறனால பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் வந்து கம்மி பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து கேட்டவுடனே அங்க உள்ளவங்க எப்பா இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் வந்து கம்மி பண்ண போறாங்க, அதனால வந்து நம்ம தங்கத்துல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் தங்கத்துல வந்து அதிகமா இன்வெஸ்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இந்த மாதிரி வந்து தங்கத்தோட டிமாண்ட் வந்து அதிகமானவுடனே ஆட்டோமேட்டிக்கா தங்கத்தோட ரேட்டும் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது கம்மியான அளவு தான் வந்து கிடைக்குது. ஆனா அதோட டிமாண்ட் வந்து அதிகமாக அதிகமாக ஆட்டோமேட்டிக்கா ரேட் அதிகமாகும் பாத்தீங்களா? அதே மாதிரி ஒரு விஷயம் தான் இப்ப வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா எல்லாம் சைனா அமெரிக்கால உள்ள நிலைமை, இந்தியால ஏன் வந்து தங்கத்தோட ரேட் இந்த அளவுக்கு வந்து வந்துருச்சு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்தியால பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து தங்கத்தை வந்து இன்னொரு கண்ட்ரில இருந்து இம்போர்ட் தான் வந்து பண்றோம். அந்த மாதிரி வந்து நம்ம இறக்குமதி பண்ணும்போது நம்ம டாலரை கொடுத்து தான் வந்து தங்கத்தை வந்து வாங்குறோம். இப்ப டாலரோட ரேட்டும் வந்து தாறுமாறா வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு வந்து இருக்குங்க. ஒரு டாலரே கிட்டத்தட்ட 80 ரூபாய்க்கு மேல வந்து போயிருச்சு. ஸோ இந்த மாதிரி டாலரோட ரேட் அதிகமாக அதிகமாக ஆட்டோமேட்டிக்கா தங்கத்தோட ரேட்டும் வந்து அதிகமாக வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் தங்கம் வந்து இவ்வளோ தூரம் விலை ஏறுறதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து இருக்கு. சரி, இந்த ஒரு விஷயத்த சொன்னோன்னே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரி இப்போ உள்ள சூழ்நிலையினால இவ்வளவு தூரம் வந்து தங்க விலை ஏறிடுச்சு, அதுக்கப்புறம் எலெக்ஷன்லாம் அமெரிக்கால எலெக்ஷன்லாம் வந்து முடிஞ்சோடனே சைனால வந்து பொருளாதாரம்லாம் வந்து சரியான உடனே தங்கத்தோட ரேட் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அப்போ வந்து தங்கத்தை வந்து வாங்கலாம்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா உண்மையிலே தங்கம் இவ்வளவு தூரம் ஏறினதுக்கு அப்புறம் கம்மியாகும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டவுட்டு தாங்க. ஏன்னா தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது லாங் டேர்ம்ல வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் வந்து போகும். அதனால நீங்க வந்து தங்கத்தை வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுதான் வந்து சரியான நேரம். ஏன்னா இதுக்கப்புறமும் வந்து தங்கம் வந்து இன்னும் விலையேறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால நீங்க தங்கத்தை வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்ப நீங்க வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இதுல ஒரு சில பேரு எனக்கு வந்து தங்க தேவைதான், ஆனா இப்ப எனக்கு தங்க தேவையில்ல, ஃபியூச்சர்ல தான் எனக்கு வந்து தங்கம் தேவை. ஆனா நான் வந்து தங்கத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்க வந்து கோல்டு சாவரின் பாண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்கத்துக்கு தங்கமும் கிடைக்கும், அதே சமயத்துல நிறைய ரிட்டர்னும் வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரே மாசத்துலயே தங்கம் இவ்வளவு தூரம் விலையேறினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.